ஆனா பாட்டுன்னா அப்படி போடணும். சில மைச்செட்டு பேரு சொன்னோம்னா வச்சுக்க பாட்டு போடுவாங்க பாரு. வெள்ளிக்கிழமை ராமசாமி விரல விட்டாண்டி.
எதுக்குள்ள
ஏன் யாரு கண்டா? அடுத்தபடியாக சீரும் சிறப்பான முறையில் இவர்களுடைய எங்களுக்கு யூடியூப் எடுக்கக்கூடிய உலகம் முழுவதும் எங்களை தெரியப்படுத்தக்கூடிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை தம்பி உங்கள் வீட்டு பிள்ளை நமது குருவியந்தலை சேர்ந்த பாண்டி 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 பாண்டி. யாரு யாரை எடுக்கிறியோ இல்லையா, டான்ஸ்கார பிள்ளை வெளில வந்துட்டு ரெண்டையும் தூக்கி எடுக்கிற.
எதரண்டைய
ஆனா கேமராவை ஸ்டாண்ட் ஐயா.
கேமரா தூக்கி வச்சுதான் உட்காந்துருக்கேன்.
ஆமா ஆமா, கேமரா மட்டுமா தூக்கி வச்சிருக்காப்ல, ஸ்டாண்டை தான் தூக்கி வச்சிருக்காப்ல.
உனக்கு எச்சி ஊறுதாக்குங்கிறத.
அடுத்தபடியாக ஆமா ஆமா, அடுத்தபடியாக நாடகத்தை அமைத்திருப்பது வள்ளி திருமணம் பவளக்கொடி சத்தியவான் சாவித்திரி லவகுஜா பாமா விஜயம் என்று சொல்லக்கூடிய அனைத்து நாடகங்களையும் தெள்ள தெளிவாக இயக்கி உங்களுக்கு சிறந்த முறையில் நடத்தி கொடுக்கக்கூடிய நாடக ஆசானமாகிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய உங்கள் மண்ணின் மைந்தருமாகிய மீ புளியகுளத்தைச் சேர்ந்த அருமைப்பா உங்கள் வீட்டு பிள்ளை நாடக ஆசிரியர் சி.கே. சந்திரன் ஆர்மோனியஸ்ட் என்று சொல்லிக்கொண்டு அடுத்தபடியாக இன்றைக்கு இரண்டு மங்கைகள். ஆஹா, ரெண்டு மங்கை கொடுத்து
ரெண்டு மங்கைகளா?
தம்பி, நீ மங்கை சொல்றதெல்லாம் பிரச்சனை இல்ல, ஒண்ணு ஒன்னா சொல்லு தம்பி.
வச்சவன். ஏ ஆமா, முதல் முறை ஐட்டம்
ஏன்னா ஒவ்வொரு ஐட்டமா வச்சிருக்கான். ஏய், ஒவ்வொரு ஐட்டம் பாட்டு வச்சிருக்கான்
இல்ல பப்புனா இல்ல மாமாவா?
சொல்லியா.
ஆடல் அழகி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை என்று சொல்லக்கூடிய உங்கள் வீட்டு பிள்ளை அருமை அத்தாச்சி லைலா.
தன்னந்தனியாக நான் வந்த போது என்னை எறிந்தாரே பூமுகமாது, இடம் புரியாமல் மயங்குவதில்லை, இடம் தெரியாமல் தயங்குவதென்ன, என்னமோ சொல்லுங்கள் தள்ளியே நில்லுங்கள், தொட்டதால் உள்ளம் தொடர்கின்றதே.
போடு.
தன்னந்தனியாக நான் வந்த போது என்னை அறிந்தாரே பூமுகமாதே.
டான்ஸ் மட்டும் இல்ல, இன்னைக்கு முக்கியமான வேஷம் ஒண்ணு இருக்கு. மாமியாக வரப்போகிறார் காளவண்டி.
கால வட்டி இல்லடா, கால அகண்டி, காலகண்டி.
அது கால அவண்ட எப்படி இருக்கும்? காளவண்டி. ஆமா. அடுத்தபடியாக இன்னொன்னு சொன்னல, சின்னஞ்சிறு சிட்டு, செவந்த ரோஜா முட்டு, திருப்பதி லட்டு, கேரளா புட்டு, அப்பேற்பட்ட அளவிற்கு இன்னைக்கு கூட்டி வந்திருக்காரு நமது மதுரையை சேர்ந்த சிங்குச்சா
ஆவடே லட்டு புட்டு. ஏய் சிங்குச்சாவா, உனக்கு படிக்க தெரியுமா? தக்கரி பேலா நீ.
சிந்துச்சா அவர்கள் இவர்களுடைய டான்ஸ் காமிக்.
நல்ல கட்டே அத்திக்கட்டே எங்க கிட்டே மாட்டிக்கிட்டே, நல்ல கட்டே அத்திக்கட்டே நம்ம கிட்டே மாட்டிக்கிட்டே, வாழு நேர்த்து வாழ மாட்டே கண்ணிரண்டு கோழி முட்டே, நல்ல நாட்டி கட்டே எங்க கிட்டே மாட்டிக்கிட்டே.
அடுத்தபடியாக பொதுமக்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். இப்படிக்கு சீரும் சிறப்பான முறையில் இந்நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கும் ஊர் பொதுமக்கள் மற்றும் முக்கியஸ்தர்கள் என்று சொல்லக்கூடிய உளுத்திமடை மற்றும் செங்கமடை மற்றும் புதையனேந்தல் கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி நடிக்கிறது வணக்கம். இத்தனை உங்கள் முன் எடுத்திருக்கக்கூடிய உங்கள் வீட்டு பிள்ளை புதுக்கோட்டையைச் சேர்ந்த ஆர் ராம்கி என்று சொல்லிக்கொண்டு
என்ன என்ன சொல்ல வந்த? ஓம் பேரவா நோட்டீஸ்ல பார்த்துப்பாங்க, நீ உள்ள போயிட்டு டான்ஸ் வர சொல்லு.
இதுதான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க ரொம்ப நேரமா. புதுக்கோட்டையை சேர்ந்த ஆர் ஸ்பீட் ராம்கி ஆகிய பப்புன் காலை
நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீ வந்து ஏன் பிறந்தாய் வெண்ண மகனே, ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாய்? என்ன சண்டாட வாயிலே போயிட்டியாடா. வாங்க வாங்க, சொந்தக்காரங்களா வந்து அழுகாம வாய்கேசியை போட்டு போயிருங்க. ஏய், அவன் என்ன வாசிக்கிறியா? தொங்குடா தொங்குடா. என்ன பண்றியா?
தொங்குடா தொங்கு தூக்கு போட்டு தொங்க சொல்றாங்க.
தொங்குடா தொங்குடா, இதை புடிச்சு தொங்கு.
என்ன
ஏய், கயிறை புடிச்சு தொங்க சொல்றான்டா.
தாத்தா நீ முதல்ல வாயில துணியை எடுத்தா போல வந்து அந்த பாட்டு பாடுறாரு, அவன் அந்த அடி அடிக்கிறா, நீ நம்ம இளம் வீட்டுக்கு வந்து
தம்பி, இந்த பாட்டு உனக்கு பிடிக்கலையா?
பிடிக்கல,
ஏ, பிடிக்கலைன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு போட்டுட்டாரா?
எனக்கு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
இந்த பாட்டு வேணாம், வேற பாட்டு.
வேற பாட்டு நல்ல பாட்டா
ஆடியடங்கும் வாழ்க்கையடா, ஆரடி நிலனி சொந்தமடா.
ராம்கி நல்லா தானே இருந்தேன். சங்கத்துல போட்டா கூட மாட்ட முடியாது.
ஏன் சங்கத்துல ஓட்ட மாட்ட முடியாது?
இடம் இல்லையா? நல்லா இருப்படா. ஆமா, நான் இப்ப போயிட்டு வரேன், புள்ளைய வெளில தள்ளுறேன், கொஞ்சம் விட்டோம்னா அவ்வளவுதான் முடிச்சு விட்டுருவாங்க சோழியை. சிறந்த முறையில் சீரமைத்திருப்பது நமது மதிப்புக்கு மரியாதைக்குரிய இடைச்சோரணியை சேர்ந்த ஏ வெற்றிவேல் சீன் கம்பெனி என்று சொல்லிக்கொண்டு சாப்பாடு அருமையான ஏற்பாடு, உண்மையாலுமே அருமையான ஏற்பாடு சாப்பாடு அவர்களுக்கு நன்றி நடிகர்கள் வணக்கம் என்று சொல்லிக்கொண்டு மச்சான் மேரு மதுரை
மச்சாமேரி மதுரை
நின்னு பாரு எதிரே ரெக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காலு குதிரை குதிரை குதிரை.
அப்படியே போறா. இங்க வாடா. இல்ல சோத்த திங்கிற என்ன திங்கிற? இவ்வளவு பண்ணே ஒரு வார்த்தை சொன்னியா? அது சொன்னா சொல்லியா? போயிட்டு வரேன்னு சொன்னியாடா?
இது ஒரு பெரிய விஷயமா?
அம்மா தப்பு இல்லையா?
இங்கே இப்பொழுது இந்த நாடகத்தை
எடு அந்த செருப்ப.
பாரப்பா பழனியப்பா பட்டணமா பட்டணமா, பாரப்பா பழனியப்பா பட்டணமா பட்டணமா, ஊரப்பா பிரியதப்பா உள்ளந்தா பிரியதப்பா, ஊரப்பா பிரியதப்பா உள்ளந்தா பிரியதப்பா, பாரப்பா பழனியப்பா பட்டணமா பட்டணமா. அகு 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 அகு. அடுப்பறிக்கும் பெண்கள் எல்லாம் அழகழகா படிக்கிறப்பா, அச்சடிச்ச காகிதத்தை அடுக்கடுக்கா சுமக்குதப்பா. அடுப்பறிக்கும் பெண்கள் எல்லாம் அழகழகா படிக்கிறப்பா, அச்சடிச்ச காகிதத்தை அடுக்கடுக்கா சுமக்குதப்பா. ஏட்டிலே இருக்கிறப்பா எடுத்து சொன்னா புரியலப்பா, ஏட்டிலே இருக்கிறப்பா எடுத்து சொன்னா புரியலப்பா. நாட்டுக்கு அவர் ஆடியப்பா, வீட்டுக்கு மனைவியப்பா, நாட்டுக்கு அவர் ஆடியப்பா, வீட்டுக்கு அவர் மனைவியப்பா. பாரப்பா பழனியப்பா பட்டணமா பட்டணமா. அகு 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 அகு. ஓரமா போற ராஜா.
நன்றி நன்றி. ரெடியா தலைவரே? டேய் தம்பி, டேய் இங்க வர்றா.